சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் போருக்கு வழிவகுக்கும் எச்சரிக்கும் ஈரான். வார இறுதியில் தாக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட இலக்குகள், டசின் கணக்கான ஹமாஸ் செயல்பாட்டாளர்கள் பலி. சுயஸ் கால்வாய்க்கு மாற்று வழியை உருவாக்க தயாராகி வரும் இஸ்ரேல். கடும் பின்னடைவு ரஷ்ய வடகொரிய துருப்புக்கள் தொடர்பில் jelenski வெளிப்படை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஈரான் மீதான மற்றொரு இஸ்ரேலிய தாக்குதல் பரவலான போருக்கு வழிவகுக்கும் என்று ஈரானிய வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்சி கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். மற்றொரு இஸ்ரேலிய தாக்குதலுக்கு ஈரான் முழுமையாக தயாராக உள்ளது என்று அராக்சி மேலும் கூறினார். பதவியேற்ற பிறகு அராக்சியின் முதல் சீன விஜயத்தின் போது சீன வெளியுறவு மந்திரி வாங்ஜியை சந்தித்ததை அடுத்து அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இருந்த போதிலும் ராஜதந்திரம் மூலம் ஈரான் தொடர்ந்து காரியங்களை சாதிக்கும் என்று கூறிய அவர், நாங்கள் மற்ற மத்திய கிழக்கு நாடுகளுடன் தொடர்பை பேணுகிறோம். சீனா போன்ற நமது நட்பு நாடுகளுடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறோம். இதுபோன்ற ராஜதந்திர உறவுகள் எதிர்காலத்தில் தாக்குதல்கள் நடக்காமல் தடுக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை மத்திய கிழக்கில் சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து பேசிய அவர், சிரியாவில் கிளர்ச்சி இவ்வளவு விரைவாக நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை என்றும் கூறினார். சிரியா பயங்கரவாதிகள் கூடும் இடமாகவும் தங்குமிடமாகவும் மாறக்கூடும். மேலும் சிரியா அதன் அண்டை நாடுகளுக்கும் பிராந்திய நாடுகளுக்கும் அச்சுறுத்தலாக மாறக்கூடாது என்று அவர் தனது விருப்பத்தை வலியுறுத்தினார். சிரியாவின் நிலைமையை சிரிய மக்களே தீர்மானிக்க வேண்டும் என்று கூறிய அவர், ஈரான் சிரியா உறவுகளின் எதிர்காலம் அபு முகமது அல் ஜூலானி தலைமையிலான புதிய அரசாங்கம் எவ்வாறு தொடர தேர்ந்தெடுக்கிறது என்பதை பொறுத்தே அமையும் என்று அவர் கூறினார். ஈரான் முற்றிலும் நல்ல எண்ணம் கொண்டது, சிரியா நிலை பெறும் என்று ஈரான் நம்புகிறது. சிரியாவில் ஷியாக்கள், சன்னிகள் உட்பட அரேபியர்கள் மற்றும் குர்துகள் என சிரியாவில் உள்ள அனைத்து இனக்குழுக்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தவும் சிரியாவை உறுதிப்படுத்தவும் உதவுவோம் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதேவேளை ஹிஸ்புல்லா மற்றும் லெபனானின் உறுதியான எதிர்ப்பை பாராட்டிய அராச்சி, இஸ்ரேலிய பதிலடியின் காரணமாக பெரிய அடி ஏற்பட்ட போதிலும் ஹிஸ்புல்லா அமைப்பு மீண்டும் வலுவடையும் என்பதில் சந்தேகமில்லை என்று கூறினார். தெற்கு லெபனானில் இஸ்ரேலின் தரைவழி தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லாவின் உறுதியான எதிர்ப்பின் காரணமாகவும் இஸ்ரேலிய இராணுவத்தில் ஹிஸ்புல்லா உயிரிழப்புகளை ஏற்படுத்தியதாலும் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று அவர் கூறினார். எதிர்ப்பு இயக்கத்திற்கு இன்னும் ஒரு பிரகாசமான எதிர்காலம் உள்ளது. மேலும் ஹிஸ்புல்லா கவனமாக தன்னை மீண்டும் கட்டியெழுப்புகிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மறுபுறம் ஹமாஸை ஒழிக்க விரும்பிய யூத அரசு அதன் விருப்பத்திற்கு மாறாக தற்போது பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது என்று குறிப்பிட்ட அராச்சி, இந்த பேச்சுக்களை இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட தோல்வி என்று விவரித்துள்ளார். ஆயினும் கூட பலஸ்தீனமும் ஹமாஸும் ஏற்றுக்கொள்ளும் எந்தவொரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் ஈரான் ஆதரிக்கும் என்று அவர் கூறினார். ஹமாஸ் மற்றும் பலஸ்தீனியர்கள் போர் நிறுத்தத்தை ஏற்பதா என்பதை முடிவு செய்கிறார்கள். அவர்கள் போர் நிறுத்தத்தில் திருப்தி அடையும் வரை நாங்கள் அவர்களை ஆதரிப்போம் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவு கொள்கையில் குறிப்பாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாவது பதவி காலத்திற்கு மத்தியில் ஒரு முக்கிய விவாதமாக மாறியுள்ள ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்தும் அராச்சி விவாதித்தார். ஈரானிய அணுசக்தி பிரச்சினையில் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவது முக்கியம் என்று அராச்சி கூறினார். ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் ஈரானிய அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா விலக முடிவு செய்தது மிகவும் வருந்தத்தக்கது என்றார். ஈரான் அணுசக்தி விவகாரம் தொடர்பான விரிவான ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலகியது அமெரிக்காவின் மூலோபாய தவறு என்று அவர் வலியுறுத்தினார். 2025 போர், அட்டூழியங்கள், ஆக்கிரமிப்புகள் இல்லாத உலகம், நியாயம், நீதி, சட்டத்தின் ஆட்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட ஒரு உலகம், சட்டத்தை மிதிப்பவர்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உலகம் இருக்கும் என்று நம்புகிறேன். மனித குலத்திற்கு எதிரானவை என்பதை ஒரு வாக்கியத்தில் சுருக்கமாக சொல்வதானால் 2025 உலகம் ஒரு நியாயமான உலகமாக இருக்கும் என்று நம்புகிறேன் என குறிப்பிட்ட அவர் இனி போர் வேண்டாம் என்ற தனது விருப்பத்தையும் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் வரவிருக்கும் நாட்களில் இஸ்ரேலுக்கு எதிராக தீவிர நடவடிக்கைகளை எடுக்க ஈரான் முடிவு செய்யும் பட்சத்தில் IDF தலைவர் ஹெர்சி ஹலேவி இராணுவத்திற்கு அதிக உஷார் நிலையில் இருக்க உத்தரவிட்டுள்ளதாக வாலா செய்தித்தளமும் தெரிவித்திருக்கிறது. லெபனான் மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட பின்னடைவை தொடர்ந்து ஈரான் பல சவால்களை எதிர்கொள்வதால் இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் வார இறுதியில் காசாவில் 100க்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதாகவும் டசின் கணக்கான ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டதாகவும் IDF கூறுகிறது. இராணுவ புலனாய்வு இயக்குநரகம் மற்றும் ஷின்பெட் பாதுகாப்பு நிறுவனம் வழங்கிய உளவுத்துறையை தொடர்ந்து தெற்கு கட்டளையுடன் கூட்டு முயற்சியில் இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல்களை நடத்தியது. கூடுதலாக வார இறுதியில் காசாவில் உள்ள பல ராக்கெட் ஏவுதளங்களை தாக்கியதாக IDF கூறுகிறது. மறுபுறம் காசாவில் போர் நடந்து வரும் நிலையில் சூயஸ் கால்வாய்க்கு மாற்று வழியை உருவாக்க இஸ்ரேல் தயாராகி வருகிறது. அதற்கு பென்குரியன் கால்வாய் என்று பெயரிடப்படும். இந்த கால்வாய் மத்திய தரைக்கடலை அரபிக்கடலுடன் இணைக்கும். இது சூயஸ் கால்வாயின் மாற்றாக செயல்படுகிறது. சூயஸ் கால்வாய்க்கு மாற்றாக இஸ்ரேல் ஏன் உருவாக்க விரும்புகிறது என்ற கேள்வியை இது எழுப்புகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி காசாவில் 15 மாத கால போர் இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனியர்களுக்கும் இடையிலான இருத்தலியல் போராட்டம் மட்டுமல்ல, அமெரிக்காவிற்கும் அதன் எதிரிகளான குறிப்பாக சீனாவிற்கும் இடையிலான உலகளாவிய புவி பொருளாதார போராகும். இந்த நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளின் கட்டுப்பாட்டில் இல்லாத மாற்று கால்வாயை அமெரிக்காவின் உதவியுடன் இஸ்ரேல் உருவாக்க விரும்புகிறது. பென்குரியன் கால்வாய்க்கான கருத்து முதன் முதலில் 1963 அறிமுகப்படுத்தப்பட்டது. இது 260 முதல் 300 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு செயற்கை நீர்வழி நெகேவ் பாலைவனத்தின் வழியாக செல்கிறது. இது மத்திய தரைக்கடலை அகாபா வளைகுடா மற்றும் செங்கடலுடன் இணைக்கிறது. கால்வாய்க்கான முன்மொழியப்பட்ட பாதை வரைபடத்தில் மத்திய காசா பகுதியும் அடங்கும். இது காசாவில் தொடங்கி அகாபா வளைகுடாவில் சேரும். இந்த வளைகுடாவானது சரக்கு கப்பல்கள் செங்கடல் வழியாக அரபிக்கடல் மற்றும் அதற்கு அப்பால் எளிதில் செல்லக்கூடிய இடமாகும். கால்வாயின் ஒரு முனையில் எகிப்தும் மறுமுனையில் சவுதி அரேபியாவும் அமைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பெரிய கப்பல்களுக்கு இடமளிக்க இரண்டு பாதைகள் திட்டமிடப்பட்டுள்ளது. ஒப்பிடுகையில் சூயஸ் கால்வாயில் ஒரே ஒரு பாதை மட்டுமே உள்ளது. அதாவது நெரிசல் குறிப்பிடத்தக்க தாமதத்திற்கு வழிவகுக்கும். பென்குரியன் கால்வாய் திட்டத்தில் இஸ்ரேல் பல சவால்களை எதிர்கொள்கிறது. திட்டத்தில் மிகப்பெரிய தடையாக பாரிய பட்ஜெட் உள்ளது. கால்வாயை கட்டுவதற்கான செலவு பில்லியன் டாலர்கள் என்று நம்பப்படுகிறது. இது இஸ்ரேலுக்கு மட்டும் அதை கட்டுவது கடினம். கூடுதலாக முக்கிய பாதுகாப்பு கவலைகள் உள்ளன. கால்வாயின் ஒரு முனை ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் கட்டுப்படுத்தப்படும் பகுதிக்கு அருகில் உள்ளது. அவர்கள் மலிவான ட்ரோன்கள் மூலம் கப்பல்களை எளிதில் குறிவைக்க முடியும். இதேபோல் காசாவில் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் போன்ற குழுக்கள் கால்வாயின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம். பென்குரியன் கால்வாய் டெல் அவிவ் மற்றும் அமெரிக்காவிற்கு நீண்டகால மூலோபாய நன்மைகளை வழங்க முடியும். சூயஸ் கால்வாய் வழியாக செல்லும் 12% கப்பல்களில் பங்குதாரர்கள் மற்றும் பிற கூட்டாளிகளுக்கு மலிவான போக்குவரத்தை வழங்குவதன் மூலம் இரு நாடுகளும் கைப்பற்ற முடியும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் சீனாவின் BRI முன்முயற்சியை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும். ஏனெனில் BRI திட்டம் எகிப்தின் சூயஸ் கால்வாயை பெரிதும் சார்ந்துள்ளது. இறுதியாக ரஷ்யாவின் தெற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் நடந்த சண்டையில் ரஷ்ய மற்றும் வடகொரிய படைகள் பெரும் இழப்புகளை சந்தித்ததாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைனிய மற்றும் மேற்கத்திய நாடுகளின் மதிப்பீடுகளின் அடிப்படையில் சுமார் 11,000 வடகொரிய துருப்புக்கள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய எல்லை தாண்டிய ஊடுருவலை நடத்திய பின்னர் உக்ரைனிய படைகள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் பல பகுதிகளை ஆக்கிரமித்துள்ளன. இந்த நிலையில் உக்ரைன் மக்களுக்கான இரவு நேர காணொலி ஒன்றில் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தமது தளபதி ஒருவர் பகிர்ந்துள்ள தகவலை குறிப்பிட்டுள்ளார். அதில் உக்ரைனிய எல்லையிலிருந்து அருகாமையில் உள்ள மக்னோவ்கா கிராமத்திற்கு அருகில் போர் நடந்ததாகவும் இதில் ரஷ்ய ராணுவம், வடகொரிய காலாட்படை வீரர்கள் மற்றும் ரஷ்ய பராட்ரூப்களின் பெட்டாலியன் ஒன்றையும் இழந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் விரிவான தகவல்களை ஜெலன்ஸ்கி வெளியிடவில்லை. ஒரு பெட்டாலியன் என்பது அளவில் வேறுபடலாம், ஆனால் பொதுவாக பல நூறு வீரர்களால் ஆனது என்றே கூறப்படுகிறது. கடந்த வாரம் ஜெலன்ஸ்கி வெளியிட்டிருந்த காணொலியில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் வடகொரிய துருப்புகளுக்கு கடுமையான இழப்பு என்றும் அவர்களுடன் இணைந்து போரிடும் ரஷ்ய படைகளால் வடகொரிய துருப்புக்கள் பாதுகாக்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். வடகொரிய துருப்புக்கள் உக்ரைனிடம் உயிருடன் சிக்காமல் இருக்க சக இராணுவத்தினரால் கொல்லப்படுவதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.